கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் மனுக்குலத்துக்கு தேவையான ஆசீர்வாதமான வார்த்தைகளாக, சரியாக வழிநடத்துகிற வார்த்தைகளாக, நமக்கு நம்பிக்கை கொடுக்கிற அருமையான தேனிலும் மதுரமான வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் ஒரே ஒரு வசனத்தை சிந்தித்து பார்க்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை மீட்கப்பட்ட தேவ பிள்ளைகள் பரலோகத்திலே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லுகிறார்கள், அவர்கள் மகா சத்தமிட்டு, இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலக பிரகாரமான பாவ வாழ்க்கையிலே அனுதினம் விழுந்து விழுந்து எழும்புகிற நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலைமையிலிருந்து முழுவதுமாக நாம் ரட்சிக்கப்படுவது இந்த உலகத்தில் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகினால்தான் இந்த ரட்சிப்பின் வழியை அப்போஸ்தலர்கள் காலத்திலே கூறி வந்தார்கள். அது முதல் இன்று வரைக்கும் இந்த ரட்சிப்பின் காரியங்கள் சொல்லப்படுகிறது. ரட்சிப்பின் வழிகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசு சொல்லி இரண்டு வழிகளை சொல்லியிருக்கிறார். ஒன்று இடுக்கமான வழி, அதுதான் ரட்சிப்பின் வழி. இந்த ரட்சிப்பின் வழியிலே நாம் செல்லும்போது கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஆனால் விசாலமான வழியிலே போகிறவர்கள் எதையும் செய்யலாம், எதையும் விரும்பலாம், எப்படியும் வாழலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அந்த வழி கடைசியிலே மரண அறைகளுக்குள்ளே கொண்டு போய்விடும். இப்பொழுது நாம் வாசித்த வசனத்தின்படி இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரிக்கிற கூட்டத்திலே நாம் இருப்போமா என்று சொல்லி யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. சங்கீதம் 107 23, 24 பார்க்கிறோம். கப்பல் ஏறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார். கப்பல் ஏறி கடல் யாத்திரை பண்ணுகிறவர்கள் கடலுக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற அதிசயத்தை காண்கிறார். இதே போலதான் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள் அவருடைய மகிமையை காண்கிறார்கள். மகிமை என்பது அதற்கு ஒப்பாக ஒன்றுமே கிடையாது. இங்கே ஒரு மனிதன் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. சங்கீதம் 130:1, கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆழத்திலிருந்து, ஆழங்களிலிருந்து கூப்பிடுகிற ஒரு சத்தம். ஆழத்திலே ஒரு மனிதன் கூப்பிடும்போது யார் கேட்பார்கள்? யார் உதவி செய்வார்கள்? ஆனால் ஆண்டவர் அதை கேட்கிறார். கேட்டு அவர் என்ன செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, சங்கீதம் 18:16 சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கும் பொழுது, உயரத்திலிருந்து அவர் கையை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். ஆழங்களிலிருந்து கூப்பிடும் பொழுது உயரத்தில் இருக்கிற கரம் நம்மை தூக்குகிறது, தூக்கி ரட்சிக்கிறது. ஆகினால்தான் இந்த விதமான அனுபவத்திலே கடந்து போனவர்கள் மீளா கடனிலே, மீளா துயரத்திலே, வியாதியிலே, துன்பத்திலே அகப்பட்டவர்கள் தூக்கி எடுக்கப்படுகிறதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆழத்திலிருந்து கையை நீட்டி தூக்குகிற ஆண்டவர். அதற்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிற வழி என்னவென்று சொன்னால் அனுதினமும் ஜெபிப்பது. ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட நம்முடைய வேண்டுதலை தெரியப்படுத்துவது. அப்படி தெரியப்படுத்துகிற பொழுது அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் பதில் கொடுத்து நம்மை தூக்கி எடுக்கிறார். உன்னதமான தேவன் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறதை பார்க்க முடிகிறது. கலாத்தியர் 1:4 சொல்லுகிறது, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுதலையாக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சம் நம்ம எப்படியாவது அமிழ்த்து விட வேண்டும் என்று நினைக்கிற அநேக பாவ வழிகள், தீய வழிகள், பொல்லாத வழிகள். ஆனால் அதிலிருந்து நம்மை ரட்சிப்பதற்காக நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை ஒப்பு கொடுத்தார்.
அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நம் இருதயத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை இரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயேசு ரட்சிக்கிற ஆண்டவர். ரட்சித்த பிறகு அவருடைய சமூகத்தில் அந்த ரட்சிப்பின் மேன்மையை, மகிமையை ஆர்ப்பரிப்போடு சொல்லக்கூடிய ஒரு பூரிப்பை தந்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். அவருக்கு எல்லா கனமும் மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக.